மல்லவாடி ஊராட்சியில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் மல்லவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு செய்யப்பட்டு குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் பணி நடைபெற்றது. புதிய குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டு தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுவாமி முத்தழகன், மாவட்ட கல்வி அலுவலர் காளிதாஸ் மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.